பெண் புலி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பங்கேற்கும் ஒரே பெண் புலி என் தங்கை அபினயா அவர்கள். அவங்களுக்கு நீங்க பெண்கள் ஆதரவு கொடுக்கணும், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. அப்பா நீங்க எல்லாம் வந்து தயவு செஞ்சு ஒரு வாய்ப்பு கொடுத்து இரண்டாம் இடத்தில் மைக்கு சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க.
ஐயா வணக்கம். அம்மா வணக்கம்மா. நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபினயா. அம்மா, இத்தனை வருஷமா நம்ம ஒரே கட்சிக்கு தானேம்மா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சா இல்லை நம்ம கிராமம் தான் முன்னேறிச்சான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். காசு வாங்கிட்டு நம்ம வாக்கை வந்து அவங்களுக்கு செலுத்திடுறோம். ஆனா அதனால என்ன பயன் கிடைச்சது? நம்ம இப்ப காசு கொடுத்து வாக்கு செலுத்தணும்னா திரும்ப ஒரு விஷயம் நடக்கலைன்னா கேள்வி கேட்க முடியுதாம்மா? அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. காரணம் நம்ம காசை வாங்கிட்டோம், அதனால கேள்வி கேட்க முடியாது. ஒருவேளை கேட்டாலுமே அவங்களுடைய பதில் என்னவா இருக்கு? காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, எதுக்கு கேட்கறன்றது தான் அவங்களுடைய பதில். ஒரு தடவை தான் நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்களாம்மா, நாடு எப்படி மாறுது, இந்த தொகுதி எப்படி மாத்துறேன். ஒரு படிச்ச பிள்ளை வந்தாங்கன்னா, நேர்மையான மகள் வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும்ன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மது கடைகளை பூரணமா மூடுறேன்ற உத்தரவாதத்தை என்ன தவிர வேற எந்த கட்சி வேட்பாளரும் கொடுக்கலமா. மது கடைகளை ஒண்ணு விடாம இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க நான் மூடி காட்டுறேன். உங்க பிள்ளை வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றதை சிந்திச்சு பாருங்கம்மா. இப்ப போற போக்க பார்த்தா படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூல் பேக்ல எல்லாம் புத்தகம் இருக்கக்கூடிய பேக்ல எல்லாம் வந்து தேடி பாக்குறாங்க, ஏதாவது கஞ்சா இருக்குமா, மது பாட்டில் இருக்குமா, ஏதாவது கெட்ட தீய பழக்கங்கள் ஏதாவது உள்ள வச்சிருக்காங்களான்றத சோதிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சமூகம் இந்த அளவுக்கு கெட்டு போனதுக்கு காரணம் நம்ம காசு வாங்கிட்டு வாங் அவங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறது தான். சாராய கடை சாராய க கடையை நடத்துறவங்க கிட்டயே சாவியை கொடுத்துட்டு நடத்தாதன்னா அது எப்படிமா மூடுவாங்க? சாராய ஆலையை வச்சிருக்கிறவங்களே இந்த ஆட்சியாளர்கள் தான். அவங்க கிட்ட போயிட்டு சாராய கடையை மூடு மூடுனா எப்படி மூடுவாங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன்னா, மாத்தி மாத்தி தான் போட்டு பார்த்துட்டோம்ல. நம்ம ஜாதி நம்ம கட்சின்னு போடுறோம். ஆனா அந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு செலுத்தினதால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவங்களை தவிர வேற யாராவது முன்னேறி இருக்காங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்போ நம்ம ஜாதின்னு ஓட்டு போட்டுட்டோம், அதே ஜாதியினர்கிட்ட போயிட்டு நாளைக்கு உங்க பிள்ளை படிக்கணும்ன்றதுக்காக போய் நின்னு பாருங்க, நம்ம ஜாதிக்காரங்களே உதவ மாட்டாங்களே. ஜாதி ஒரு முறை தூக்கி போடுங்கம்மா. ஜாதி வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். ஜாதி எப்ப வந்துச்சு? ஜாதியை வச்சு அவங்க பிழைக்கணும்ன்றதுக்காக தான் ஜாதியை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர ஜாதியால நமக்கு ஒரு பயனும் இல்லை, ஒரே ஒரு பயனும் கிடையாது. ஒரு தடவை தமிழர்களா உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்துங்க. நான் எந்த ஜாதின்றது சொல்லி வாக்கு கேட்டா அது எனக்கு அசிங்கம், கேவலம். அதனால நான் ஏ ஒருவேளை இதை இருந்தாலுமே நான் அதை சொல்ல மாட்டேன்.
ஜாதியை பார்த்து ஓட்டு போடாதீங்க. ஒரு நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, நேர்மையான பொண்ணு, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கேன். மருத்துவ படிப்பு முடிச்சுட்டு ரெண்டு படிப்பு மேல் படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். ஊழல் செய்யணுன்ற ஆசையில வந்து நிக்கல, பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழணுன்ற ஆசையில வந்து நிக்கல, கொள்ளடிச்சு என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணுன்ற ஆசையில வந்து நிக்கல, உண்மையா நேர்மையா வந்து நிக்கிறேன், மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணத்துல வந்து நிக்கிறேன். ஒரு